ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோருக்கும் வணக்கம். இப்போ பார்த்தீங்கன்னா தொரவலூர் குளத்துக்கு கேன் போட வந்தேன். இப்போ என்னமோ குட்டையில் என்னமோ பண்ணிகிட்டு இருக்காங்க, என்னென்னு தெரிய மாட்டேங்குது. மீன் பிடிக்கிறாங்களோ என்னென்னு தெரிய மாட்டேங்குது. நீங்களே பாருங்கள். பாருங்க தம்பி உள்ள முழுகி முழுகி இருக்கா. அப்படி பெரிய மீன் மாட்டுமா தம்பி? பாருங்க, அங்கே ஒருத்தர் உட்காந்துருக்காங்க கொண்டு வச்சு, இங்கே ஒருத்தர். என்ன பண்ணுறாங்கன்னு தெரிய மாட்டேங்குது. வலைய விட்டுருக்காங்க பாருங்க ஃப்ரெண்ட்ஸ். இதை வலைய விட்டுருக்காங்க. இதுனா இதுதான் பிரிட்ஜ் இல்லைங்களாம்மா. எத்தனை பேர் வர மீன் பார்த்தீங்கன்னா இங்கே வந்து ஃப்ரெஷ்ஷாக கிடைக்கும், உயிரோடையே கிடைக்கும். தொரவலூர் குளத்துக்கு வந்தீங்கன்னா மீன் வாங்கிக்கலாம். இந்த பக்கத்தால் இருக்கிறவங்க, திருப்பூர் இந்த மாதிரி இருக்கிறவங்க இங்கே வந்தீங்கன்னா தொரவலூர் குளத்து குளத்து மீன் கிடைக்கும். குளத்து மீன் நல்லா டேஸ்ட்டாக இருக்குது குழம்புலாம். வந்தீங்கன்னா ஃப்ரெஷ்ஷாக வாங்கிக்கலாம். ஐஸ் மீனெல்லாம் வாங்கி சாப்பிட்ருப்பீங்க. இங்கே வந்தீங்கன்னா தொரவலூர் குளத்துல உயிரோட மீன் வாங்கி குழம்பு வச்சு சாப்பிட்டு பாருங்கள். பொரித்து சாப்பிட்டா நல்லாயிருக்கு. இங்கே வந்து இந்த குட்டை வந்து தப்பாக குளம் அந்த சைடு இருக்குது. இது சின்ன குட்டை போட்டு மீன் குஞ்சு விட்டு வளர்த்துவாங்க. இப்போ மீன் குஞ்சு இங்கே இருக்கான்னு தான் செக் பண்ணிகிட்டு இருக்காங்க. மீன் குஞ்சு இருந்தால் பிடிச்சி அந்த தண்ணிக்கு விடுவாங்க. ஏன்னா இப்போ குஞ்சு விட்டோம்னா பெரிய மீன் சாப்பிட்டு போடும். அதனால் மீன் குஞ்சு ஓரளவுக்கு பெருசாகி விட்டுட்டாங்கன்னா மீனால் பிடிச்சி சாப்பிட முடியாதனால அது பெருசாகி பெருசானா வீங்க விற்று காசு பண்ணிடுவாங்க. ஒரு மீனாவது புடி தம்பி. துரையண்ணா என்ன பண்ணுறீங்க? வீடியோ எடுக்கிற. சரி, என்னதான் பண்ணுறீங்கன்னு பார்த்தேன். மீனே காட்ட மாட்டேங்கிறீங்களே. கம்முன்னு ஒரு ஸ்விம்மிங் பூல் விட்டு காசு பண்ணிடுறது. பெரிய தொட்டியா பண்ணி. ஏன்னா ஃபஸ்ட்டே மரத்தையெல்லாம் பிடுங்கி விட்டு இருந்திருந்தாங்கன்னா காசும் பண்ணியிருப்பாங்க, குளம் சுத்தமாக இருக்கும். இதில் குஞ்சு மீன் தான் இருக்குதுன்னு நினைக்கிறேன். குஞ்சு மீன் தான் வளர்த்திட்டு இருக்காங்க.
சரிங்க ஃப்ரெண்ட்ஸ், நான் வந்த வேலை முடிஞ்சு கேன் போட்டாச்சு. சரி கொஞ்ச நேரம் மீன் பிடிப்பாங்கன்னு பார்த்துட்டு இருந்தேங்க. சரி மீன் அப்புறம் இங்கே பிடிக்கிட்டு நம்ம வேலை மறுபடியும் இருக்குது. நான் அடுத்த வீடியோவில் உங்களை சந்திக்கிறேன். பாய்.